ஏப்பா மாரி செல்வராஜ் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி மார்க்கெட்ல இதுக்கு முன்னாடி சாதி ரீதியான படம் எதுவுமே வந்தது இல்லையா? இல்ல மாரி செல்வராஜ் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இங்க ஒண்ணுக்கு ஒன்னா ஒத்துமையா சமத்துவமா சகோதரத்துவமா கட்டி பிடிச்சிக்கிட்டு கிடந்தாங்களா எல்லாரும்? என்னடா பிரச்சனை இப்ப? அவங்க பிரச்சனை என்ன தெரியுமா சார்? மாரி செல்வராஜ் சாதி படம் எடுத்ததுதான் பிரச்சனை. இப்போ ஒரு இதுக்கு சொல்றேன், இதுக்கு முன்னாடி இப்போ பாகவதர் காலத்துல இருந்து இந்த பிரச்சனை எல்லாம் வந்து சினிமாவில இருந்துட்டு தான் இருக்கு, சினிமாவே இதை சொல்லிக்கிட்டே இருக்கு. எல்லாரும் சாதி படம் அப்படின்னா உடனே தேவர்மகனுக்கு ஓடிடுவாங்க. நான் உங்களுக்கு ஒரு படம் சொல்றேன், மறுமலர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படம் மம்முட்டி நடிச்சிருப்பாப்புல, கார்மேகம் இன்னும் நிறைய இருக்கு. அதுல மறுமலர்ச்சியில மம்முட்டி தேவயானியெல்லாம் நடிச்சிருப்பாங்க. முழுக்க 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 சாதி படம் தான். அதுல என்ன மேட்டர்னா, அதுல அந்த அப்பர் சைட்ல இருக்கிறவர் இருக்கார் இல்லையா, அதுல ஒருத்தர் பயங்கர நல்லவரா இருப்பார். ஒரே ஒருத்தர் மட்டும்தான் நல்லவரா இருப்பார், நல்லா தெரிஞ்சுக்க. அந்த ஒரு நல்லவர் எப்படி ஊருக்கெல்லாம் நல்லது வந்து பண்றாரு, மக்களை எவ்வளவு கரிசனமா பாக்குறாரு, அவங்க கஷ்டத்தை இவர் எப்படி ஏத்துக்கிறாரு, புரிஞ்சுக்கிறாரு, அவங்களுக்கு இவர் எப்படி உதவி பண்றாரு. அதாவது அவங்க சைட்ல இருக்க அத்தனை பிரச்சனையும் அவங்க வந்து விட்டுருவாங்க. அந்த ஒரே ஒருத்தர் ஊருக்கு நல்லது பண்றதை பத்தியலா, அதாவது ஒண்ணுக்கு ஒன்னா இருந்து அவனுக்கு ஏதாச்சும் ஓடி போய் உதவி பண்றத பத்தியலா, அந்த ஒரு கேரக்டர் எடுத்து வந்து அந்த கேரக்டரை குளோரிஃபை பண்ணும். தப்பெல்லாம் கிடையாது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் மறுமலர்ச்சி படம், எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கணும் எல்லாரும் அப்படின்றது எல்லாரோட ஆசையும். ஆனா நெசத்துல அப்படி கிடையாது. இப்ப மாரி செல்வராஜ் எடுத்த படத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, மேல இருக்கிறவன் கீழே இருக்கிறவனுக்கு, அதாவது நீ பாவம்டா, உன்னை நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி அவனை தட்டி கொடுத்து அவனுக்கு தைரியம் கொடுக்குறான் பார்த்தீங்களா, அது ஹீரோயிசம். அதுவும் ஹீரோயிசம். கீழே இருக்கிற அந்த ஒரு ஆளை தவிர்த்துட்டு பேலன்ஸ் ஒரு கூட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கூட்டத்தை கீழே இருக்கிறவன் பொறுக்க முடியாம எவனாச்சும் ஒருத்தன் பொங்கி, என்னடா எப்ப பார்த்தாலும் எங்களை இப்படியே பண்ணிட்டு இருக்கியா, அப்ப நாங்களாம் காலகாலத்துக்கு இப்படியே கிடக்கணுமாடா அப்படின்னு பொங்கி எழுறான்னு வச்சுக்கல, அவனுக்கு ஒரு வேகம் இருக்குல்ல, அவனுக்கு ஒரு வழி இருக்கும்ல, அப்படி பொங்கி எழுகிறப்ப அதுவும் ஹீரோயிசம் தானே. இப்ப பிரச்சனை இங்க என்னன்னா, கடைசி வரைக்கும் நான் பார்த்து உனக்கு செய்யறது தான், நீனா எந்திரிச்சு எதையும் கேட்கக்கூடாது, எதையும் பேசக்கூடாது, இதுதான் சார், இவ்வளவுதான் அவங்களோட பிரச்சனைய. இப்போ மாரி செல்வராஜ் நடக்காத ஒண்ணு எடுத்து வந்து பேசல, நடந்ததை பேசுறாரு. ஏன்டா நீ பேசுற அப்படின்னு கேட்கிறாங்க. இப்பெல்லாம் அதாவது மாரி செல்வராஜ் வந்துதான் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து ரொம்ப வீரியமா இருக்கு ஊருக்குள்ள. எவனும் இப்ப இதுக்கு முன்னாடி போட்டு தள்ளால, எப்படி போட்டு தள்ளினாங்க, எவ்வளவு சின்னதுரன்னு ஒரு பையன் தான், அவனை போயிட்டு வெட்டினாங்களே, ஏன் வெட்டினாங்க சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்லுங்க சார். கவின்னு ஏன் செத்தான் சொல்லுங்க சார். எல்லாரும் ஒண்ணுக்கு ஒண்ணா யாருக்கு எந்த போட்டதெல்லாம் சின்ன பயலுக, இந்த வயசு பயலு நல்லா தெரிஞ்சுக்கங்க. யாருமே வந்து அந்த காலத்து ஆளுங்க கிடையாது. அவங்களுக்கு எப்படி இதெல்லாம் வந்துச்சு? ஏன் இந்த அதாவது எல்லாரும் படிச்சவங்க, தெளிவானவங்க, அவங்களுக்கு ஏன் இந்த சிந்தனை வருது? இவன் கீழே நான் மேல, இவனும் நானும் சேரக்கூடாது, ஏன் அந்த சிந்தனை? ஏன்னா அதை கடத்தி இருக்க, இன்னமும் அதை கடத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்னமும் அதை, அதாவது யாருப்பா சாதி பார்க்கிறா, யாருப்பா இப்பெல்லாம் வந்து ஒதுக்கி வைக்கிறா, எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. சாதி சொல்லாத படமே கிடையாது சார். எல்லாம் டியூடுக்கு போயிடறாங்க. டியூடெல்லாம் வேணாம். லப்பர் பந்து படம் பார்த்தீங்கல்ல, அந்த லப்பர் பந்துல அழகா சொல்லியிருப்பாங்க. அவர் திரும்பி சொல்லுவாரு காசு கொடுக்குறப்ப, என்னடா வேணாம்னே வச்சுக்க நேம்பப்புல, என்னடா நீ வந்தா என்னைய தம்பி மாதிரி பார்க்கலாம், ஆனா நான் உன்னை அண்ணனாத்தான் பார்க்கிறேன் மயில. அதுவும் ஒரு சாதி அடக்குமுறை. அது எவ்வளவு பெரிய மேட்ரு தெரியுமா? பட் அதெல்லாம் அவங்க கண்ணு, அது உண்மை. அந்த உண்மையை சாஃப்டா சொன்னா எல்லாரும் அதை வந்து அதை அந்த நேரத்துக்கு மட்டும் பண்ணிட்டு போயிடுவாங்க, அந்த நேரத்துக்கு மட்டும் சொல்லுன்னு இருக்கும். ஆனா அதையே கொஞ்சம் ஹார்ஷா ஃபோர்ஸா சொன்னா எப்படி வந்திருப்பான்? இப்ப அந்த மன்னத்து கணேசன் கண்ணீர் விட்டு அழுகுறாப்புல, அதை பாக்குறப்ப என்னால தாங்க முடியலன்றாப்புல. யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப அதான் நடந்திருக்கு அப்படின்றது தானே உண்மை. அதுக்காக நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டாரா? கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டாரு, கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டார். எவனுமே எதையுமே முழுசா உண்மையா சொல்ல மாட்டான். இப்ப ஜெயலலிதா ஆவண படம் இருப்போம், அந்த தலைவின்னு ஒரு படம் வந்துச்சு, எம்ஜிஆரை பத்தி படம் எடுப்போம், எல்லாத்தையும் சொல்லிடலாமா? பண்ணது எல்லாத்தையும் சொல்லிடுவாங்களா? சில இது எப்பயுமே மறைக்கப்படும் சார். இவங்க பிரச்சனை சாதி படம் எடுக்கிறது இல்லை, மாரி செல்வராஜ் மாதிரி சாமி அந்த சாதி படம் எடுக்கிறது தான் இவங்களோட பிரச்சனை. ஏன்னா அது அவங்கள உள்ளுக்குள்ள குத்துது, குடையுது, இன்னமும் உள்ளுக்குள்ள இருக்குது எல்லாத்துக்கும். இல்லைன்னா சொல்லிடாதீங்க. நாங்க ஒண்ணுக்கு ஒன்னா பழகுறோம், அண்ணன் தம்பியா பழகுறோம், மாமா மச்சானா பழகுறோம், எங்களுக்குள்ள எந்த வேறுபாடு இல்லை. எந்த வேறுபாடு இல்லைன்னா ஏன்டா வெட்டிக்கிட்டு சாவுறாங்க? சாதி பேர்ல எதுக்கு உள்ளுக்குள்ள எதுக்கு சாதி கூட வேறுபாடு பார்க்கல? ஏன் ஜாதி கூட்டம் நடத்துற? வேறுபாடு பார்க்கல அவனை ஏன் உள்ளுக்குள்ள விட மாட்டேன்ற? வேறுபாடு பார்க்கல எதுக்கு அவங்கள வெட்டி சாய்கிற? எதுக்கு இவ்வளவு தூரம் ஊருக்குள்ள நம்ம இப்ப ஒண்ணு இல்லை, தேவர் ஜெயந்திய அவர் மேல உள்ள மரியாதையில போய் கையெடுத்து கும்பிடுறது வேற. ஆனா அவரை வச்சு ஊருக்குள்ள ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றது கடைசி வரைக்கும் அந்த சொல்லுவாங்கல்ல, தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம், அதுதான், வேற எதுவும் இல்லை. மாரி செல்வராஜ் பண்றதுல எந்த தப்பும் கிடையாது. என்ன ஒரு பிரச்சனைனா, அவர் எடுக்கக்கூடிய படங்கள் கடைசியில என்ன மாதிரியான விளைவுகள் அது இருக்கிறத இன்னும் தூண்டாம இப்படி எல்லாம் இருக்கு, நம்ம இனிமே இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குனுச்சுன்னா அது நல்லது. அது உருவாக்கும்னு நினைக்கிறேன். இது பைசனை பத்தின கருத்தே கிடையாது. இது நம்ம மாடு இருக்குல்ல, நிறைய சாதி மாடுகள் இருக்குல்ல, அந்த சாதி மாடுகளை பத்தின ஒரு விஷயம், வேற எதுவும். நன்றி.